அடுத்த செய்தியாக, ரயில் கவிழ்ப்பு பயிற்சி உ.பி மதரசாவில் வழங்கப்பட்டதுன்னு NIA ATS விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாம் தொடர்ச்சியாக இங்கே செய்திகள் சிந்தனைகளிலே பேசியிருக்கிறோம். இந்த ரயில் கவிழ்ப்பு சம்பவங்கள் வரும் பொழுது ரயில் ஜிகாத் அப்படின்னு என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு ஒரு திட்டமிட்டு சதி வேலையோடு பல சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஒரு எப்படியெல்லாம் இதை வந்து ரயில் கவிழ்ப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பாகிஸ்தான்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு டெரரிஸ்ட் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் IS Khorasan அவங்களுடைய புத்தகத்திலேயே, அதாவது டூல் கிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இதை இப்படி செய்யணும், இதை இதுக்கு பிறகு அடுத்தது இப்படி செய்யணும், என்ன மாதிரியான உபகரணங்கள்லாம் பயன்படுத்தி ரயில் கவிழ்ப்பு செய்யணும், ஃபிஷ் பிளேட்டை மட்டும் எடுக்கிறது, பெரிய பாறாங்கல்ல வைக்கிறது, சிலிண்டரை வச்சு ஒரு வெடி விபத்து மாதிரி அதை ஆக்குறது, டூ வீலர் ரிம் அதை அங்கே போட்டு வைக்கிறது, இது மாதிரி வெவ்வேறு பெரிய பெரிய ராடை வச்சு அது தவிர ரயில் கவிழ்ப்பை செய்யறது, இது மாதிரி மோடஸ் ஆப்பரண்டி ஒவ்வொரு மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு டூல் கிட் மாதிரிலாம் IS Khorasan அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல அவங்க என்ன சொன்னாங்களோ அதை மாதிரி இவங்க செய்யக்கூடிய அந்த வேலை. ஏன்னா ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஒன்று நடந்ததுன்னா ஒரு இரநூறு முந்நூறு பேர் ஒரே நேரத்தில் சாகும். தனித்தனியா ஜிகாதி முறையில ஒவ்வொருத்தனையா இந்துக்களை கொல்றதுக்கு பதிலாக மொத்தமா ஒரு இரநூறு முந்நூறு பேர் இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆனா கொன்னா அதுல அவங்களுக்கு என்ன கிடைக்கும், எழுபத்தி ரெண்டு கன்னிகள் கிடைக்குமா என்னங்கிறது நமக்கு தெரியல, இல்லை அதை விட ஜாஸ்தி கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. சமீபத்தில் பார்த்தோம், சபர்மதி எக்ஸ்பிரஸ்க்கு அவங்க பண்ணது, கலிந்தி எக்ஸ்பிரஸ் அதில் பண்ணது. ஏன் நீங்கள் தமிழகத்தில் கவரப்பேட்டையில் சொல்லியிருக்காங்க, இப்போது அது ஏதோ ஒரு சதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த விசாரணை போயின்னு இருக்கு, இது யார் இதை செய்திருப்பார்கள் என்று ஒரு, அதாவது மேன்மேடு ஆக்சிடென்ட் தான் அப்படிங்கிறது வரைக்கும் இப்போது வரைக்கும் கண்ட விசாரணை தெரிய வந்திருக்கு, செய்தித்தாளில் வந்துற விஷயம். இன்னும் பூர்வாங்க விசாரணை இருக்குது, என்ன அதுக்கு ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த ஜான்சி கான்பூர் இரண்டு பகுதிகளில் உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ச்சியாக பல ரயில் விபத்துகள் நடந்தது. இந்த ரயில் விபத்துகள் நடக்கும் பொழுது இந்திய பாராளுமன்றத்துல ரயில்வே அமைச்சருக்கு எதிராகவும் இந்த அரசுக்கு எதிராகவும் காங்கிரஸ் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் பாருங்க எவ்வளவு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு. ஆனா ஒரு பக்கத்துல இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் எப்படி ஏற்படுத்தப்பட வேண்டும்ங்கிறதுக்கு ட்ரைனிங்கே கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்ப நீங்க சொன்ன NIA ATS விசாரணையில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசல ஆஹ் ஒரு மதரசா டீச்சர் முஃப்தி காலித் நத்வி அப்படிங்கிறவர், அவர் மீது சந்தேகப்பட்டு NIA விசாரணையை தொடங்கி இருக்கிறது. அந்த மௌல்வியை அரெஸ்ட் பண்ண போறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட விசாரணை பண்ணும். அதாவது ஒருத்தவங்க மேல சந்தேகம் வருது, சஸ்பெக்ட், ஈவன் இப்போ என் மேலேயே சந்தேகம் வருதுன்னா போலீஸ் என்ன பண்ணும், ஒரு இது பண்ணிட்டு நோட்டீஸ் எடுத்துட்டு வந்து இவன் மேலே இருக்கு, ஏன் இவன் மேலே சந்தேகம் இருக்குன்னா இவன் டெலிஃபோனில் யார்கிட்ட பேசுனா, இவன் லேப்டாப் மூலம் மெயில் யாருக்கெல்லாம் அனுப்பிச்சான், அது மட்டும் இல்லாமல் இவன் பேசுறதெல்லாம் எப்படி பேசுறான், வன்முறையை தூண்டுறது மாதிரி பேசுறானா, எப்படியெல்லாம் இவன் வந்து பிரச்சாரம் செய்கிறான், எல்லா விஷயங்களையும் பார்த்து ஒரு சந்தேகம்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அப்படித்தானே பண்ண முடியும். பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கையா கைது செய்து விசாரிக்க, இன்னும் மேலதிக தகவல்களை வாங்கணும்னா விசாரணை பண்ணுவாங்க. அப்படித்தான் இந்த காலித் நட்விங்கிறவரை அரெஸ்ட் பண்ண வராங்க. நீங்க பாத்தீங்கன்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய மசூதியில பயான்ல சொல்றது மாதிரி சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம மௌலானா அரெஸ்ட், மௌலியை அரெஸ்ட் பண்ண வராங்க, அதனால அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்று திரண்டுவாங்க அப்படின்னு சொல்லி நூற்றுக்கணக்கான பேர் வந்து இந்த அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு அழைச்சிட்டு போறாங்கல்ல, அந்த ஜீப் மேல கல்ல விட்டு அடிக்கிறாங்க. அதுல முன்னணியில இருந்தது பெண்கள். ஜீப்ல இருந்து அவரை பிடிச்சி அவங்க ரெஸ்கியூ பண்ணி எஸ்கேப் பண்ணி அழைச்சிட்டு போயிடுறாங்க. பிறகு மீண்டும் என்ஐஏ போலீசார் அதிக அளவுல வந்து அவரை திரும்ப அரெஸ்ட் பண்ணி இன்ட்ராகேட் பண்றாங்க. அப்ப அவருடைய ஃபோனு, லேப்டாப்பு, அதுக்கு ஏற்கனவே அவர் என்ன மாதிரியான பயான் கொடுத்துருக்காரு, என்ன மாதிரியான பேச்சு அந்த மதரசால வர மாணவர்கள்ட்ட பேசியிருக்கிறாரு, இந்த டூல் கிட் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிய வந்து இப்பொழுது இந்த டீரெயில் பண்றதை எப்படியெல்லாம் இவங்க வந்து சொல்லி கொடுக்கப்பட்டிருக்காங்க, அதை வந்து செய்யணுங்கிற அளவுக்கு எப்படி பிரச்சாரம் செய்திருக்காங்க, இப்படியெல்லாம் அந்த விசாரணையில வந்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் அது முழுமையான விசாரணை வந்தால் இந்த ஒரு மதரசா மட்டும் இல்லை, இன்னும் பல இடங்கள்ல எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கிறது தான் போக போக தெரிய வரும். அதனாலதான் யூரோப் கண்ட்ரியில குறிப்பாக பிரான்ஸ் போன்ற இடங்கள ரேடிகலைசேஷன், அதாவது அடிப்படைவாத எண்ணம் அந்த இளம் சிறார்கள் மத்தியிலேயே விதைப்பது வந்து இது போன்ற மதரசாக்கள் தான் அப்படின்னு சொல்லி முன்னூறுக்கும் மேற்பட்ட மதரசாக்களை பிரான்ஸ் மூடியது. ஏன்னா அங்க வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இஸ்லாமிய லோன் வோல்ஃப் அட்டாக் நடந்தது, இஸ்லாமிய பயங்கரவாதம் அதிகரிக்கும் பொழுது அதற்கு ஊற்றுக்கண்ணாக இருந்தது இந்த மதரசாக்கள் தான் அப்படின்னு. இப்பொழுது இந்தியாவிலேயே கூட உத்தரப்பிரதேசில இருக்கக்கூடிய பல மதரசாக்கள் வந்து கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர், அவங்கள்ட்ட எய்டும் வாங்கிக்கிறாங்க. ஆனா பல மதரசாக்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாம இருக்குது. இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் சொல்லி அதை வந்து ஒரு டிரைவ் பண்ணார் யோகி ஆதித்யநாத். அதுல பல போலி மதரசாக்கள், இல்லீகல் மதரசாக்கள் இருந்ததெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டதுங்கிறதும் ஒரு பக்கம். ஆகவே இந்த ரேடிகலைசேஷன், அடிப்படைவாத எண்ணத்தை புகுத்துவது இந்த மதரசாக்கள் தான். அங்குதான் இது போன்ற பயங்கரவாத பயிற்சிகளும் கொடுக்கப்படுகின்றன அப்படிங்கிறத நாம் பலமுறை சொல்லி வந்தோம். அதை இந்த விசாரணை மேலும் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறது. அதாவது ரயில் விபத்து நீங்க பார்க்கறதெல்லாம் எல்லாமே ரயில் விபத்து கிடையாது, அதை திட்டமிட்ட சதி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த செய்தி நமக்கு காட்டுது.